Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடு கட்டும்போது இந்த ரெண்டு இடத்த வந்து நீங்கள் யூஸ்ஃபுல்லாக கட்டிக்கணும். இந்த இடம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கட்டு கட்டுவோம்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இடம். இது வந்து நம்ம staircase ன்னு சொல்லுவோம். அதாவது படிக்கட்டு வந்து மடக்கி கட்டும்போது இப்படி ஒரு பிட்டு விழுவும். ஆனால் இதை வந்து பின்னாடி வந்து சுவர்லாம் வச்சு கட்டலைன்னா இது ஓப்பனாக தான் இருக்கும். அப்போ ஒன்றும் யூஸ் பண்ண முடியாது. பட் நாங்கள் வந்து இதை சுவர்லாம் வச்சு கட்டியிருக்கிறதுனால இது ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே தான் வந்து நாங்கள் மெயின் பாக்ஸ் வச்சுருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்வென்டரும் இங்கே தான் வச்சுருக்கிறோம். அப்புறம் நமக்கு தேவையான பம்பு, கேரம் போர்டு வந்து இங்கே வைக்கணும்னு அவசியம் இல்லை. பட் எங்கள் வீட்டில் இப்போ யூஸ் பண்ணுறது இல்லை, அதனால நான் இங்கே வச்சிருக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோட்டத்துக்கு தேவையான மண்வெட்டி, அப்புறம் வந்து எப்பயாவது எடுக்கிற பொருள். இப்போ இன்வென்டருக்கு வந்து நம்ம தண்ணி எல்லாம் ஊற்றுவோம். ஸோ அது பெட்ரோல் வாங்கிட்டு வர அந்த கேன், இந்த மாதிரி குடம் இருக்குது, இந்த மாதிரி நிறையா திங்ஸ். அப்புறம் கோலப்பொடி, கலர் கோலப்பொடி, வெள்ளை கலர் கோலமாவு, ஸோ எல்லாமே நான் இங்கே தான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, அப்புறம் பசங்க விளையாடுற பேட்டு, பாலு, விளக்கமாறு, இன்னும் என்ன வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஈவன் ஒரு சின்ன சைக்கிள் கூட உள்ளே வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அது மாதிரி லைட் போட்டுக்கலாம். நைட் நேரத்தில் கூட நம்ம லைட் போட்டுட்டு வந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் ஒரு சின்ன கதவு தான் வச்சுருக்கோம். நம்ம பெரிய கதவு கூட இதுக்கு வச்சுக்கலாம். நாங்கள் சும்மா ஒரு வீணாக போன ஒரு கதவை வந்து ஆல்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன கேட்டு வச்சுருக்கோம், ஒரு பூச்சி போட்டு உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக. மற்றபடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது உங்களுக்கும் யூஸாக இருக்கும் தான் நான் போடுறேன் இந்த வீடியோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் லெட்ரின்க்கு மேலே இருக்கிற paran. இது வந்து ஒன்று பாத்ரூம், ஒன்று லெட்ரின்னு. மேலே வந்து இந்த மாதிரி paran மாதிரி கட்டிக்கிட்டோம்னா இன்னும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா இப்போ சில பொருள் வந்து வெளியில வைக்கணும், அதை வந்து அந்த வெளியில இருக்க staircase குள்ள வச்சுக்கலாம். சில பொருள் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையா இருக்கும், ஆனால் எப்பவாவது தான் நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். அது கீழெல்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி paran இருந்துச்சுன்னா அது மேலே வச்சுக்கலாம். அப்புறம் பிளம்பிங் ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் அதில் வச்சுருக்கோம். அப்புறம் வந்துட்டு நான் வீடு துடைக்கிற பக்கெட்டை கூட மேலே தான் கவுத்து வச்சுருக்கேன். தேவைப்படும் போது எடுத்துப்பேன். நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்க விளக்கமாறு, அங்கே வச்சிருக்க விளக்கமாறு நம்ம யூஸ்ல வாசல் கூட்ட வச்சிருக்கிறது அந்த மாதிரி வச்சிருக்கேன் staircase குள்ள. இது வந்து புது விளக்கமாறு, அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் இது மேலே வச்சிருக்கேன். இந்த மாதிரி என்ன வேணாலும் வச்சுக்கலாம், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து நமக்கு சில பொருள் வந்து தேவைப்படாதுன்னு தோணும். ஆனா தூக்கி போடவும் மனசு இருக்காது. அப்போதைக்கு டிசைட் பண்ண முடியாது. சரி எங்கேயாச்சும் போட்டு வச்சுருவோம், பார்த்துக்கலான்னு தோணும். ஸோ அந்த மாதிரி பொருளெல்லாம் இந்த பரன்ல தூக்கி நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய பாத்ரூம் வந்து எவ்வளோ லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு மேலே வந்து ஸ்பேஸ் இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் இந்த மாதிரி எப்பயாவது எடுக்கிற பொருள் எல்லாம் மேலே இருக்கு. இன்னும் எனக்கு லாஸ்ட் வரைக்கும் காமிக்க முடியல. ஏன்னா நான் ஸ்டூல் மேலே ஏறி எடுக்க முடியல, கீழே இருந்தா எடுக்கிறேன். அதனால நீங்க வீடு கட்ட போறீங்கன்னா கட்டாயமா இந்த பாத்ரூம்க்கு மேல ஒரு paran கட்டாயம் வச்சிருங்க. அது மாதிரி அந்த படிக்கட்டுக்கிட்ட இருக்கிற அந்த staircase ன்னு சொல்ற இடத்தையும் யூஸ் பண்ற மாதிரி அதை மாத்தி அமைச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நான் நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்க. பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.